பொருளாதார ரீதியாக கையில் ஒரு நல்ல காசு புழக்கத்தை, பண புழக்கத்தை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடியது மாதிரியான ஒரு அற்புதமான காலகட்டம். ஃபர்ஸ்ட் பாயிண்ட், வேலை கிடைக்கும். வேலை இல்லாத நண்பர்கள் தாராளமாக முயற்சிக்கலாம். வேலை வாய்ப்புகளில் பரவாயில்லை என்று சொல்லக்கூடிய அளவுக்கு ஏற்றங்களை பெற்றுக் கொடுக்கும். அதனை அடுத்ததாக இந்த காலகட்டம் தொழில் செய்து கொண்டிருக்கின்றவர்களுக்கும் பெரிய அளவு லாபங்கள் கிட்டாவிட்டாலும் பரவாயில்லை அப்படின்னு சொல்கிற அளவுக்கு உங்களுடைய என்ன சொல்றதுங்க, வழக்கமான வருமானத்தை தாண்டி ஓரளவுக்கு லாபங்களை கொடுக்கக்கூடியது மாதிரியான ஒரு மாதமாக அமையப்பெறுகின்றது அப்படிங்கிறதுல எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. ஆக அன்பு நண்பர்களே, இந்த மாதம் நீங்கள் தாராளமாக முயற்சிக்கலாம், உங்களுக்கு ஏற்றம் உண்டு. இந்த மாதம் நீங்கள் போய் கேட்கலாம். அதுலேயும் குறிப்பாக கடைசி ஒரு வாரம் நீங்கள் கேட்டிங்கன்னா பணம் வந்து சேர்ந்துடும். ஆனால் அதில் ஒரே ஒரு இஷ்யூ என்னென்னா, ஒரு உதாரணத்துக்கு ஒரு 10,000 ரூபா கொடுத்துருக்கீங்கன்னு வச்சுங்களேன், ஒரு 3,000 4,000 அப்படி வந்து சேரும். மீதி பணம் கொஞ்சம் அப்புறம் தரணே அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த இன்ஸ்டால்மெண்ட்டில் கொடுத்துருவாங்க. ஓரளவுக்கு வந்த வரைக்கும் லாபம் எதுவுமே வராமல் இருக்கிறதுக்கு இல்லைங்களா. முதல்ல கேட்டு கொஞ்சம் பணத்தை வாங்கிருங்க. அதனால் அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டம் பண வரவுகளையும் உங்களுக்கு வரவேண்டிய பணத்திற்கான சில அமைப்புகளை உறுதி செய்யக்கூடியதிலும் ஒரு நல்ல அமைப்பாக உண்டு. இந்த திடீர் அதிர்ஷ்டம் போல, எப்படிங்க திடீர் அதிர்ஷ்டம் போல, வழக்கத்திற்கு மாறாக திடீர்னு ஏதாவது ஒரு பண வரவோ, இல்லை நீண்ட நாளாக எதிர்பார்த்துக்கிட்டு இருந்த ஒரு நபரோ, அல்லது நீண்ட நாளாக எதிர்பார்த்துக்கிட்டு இருந்த ஒரு செய்தியோ, நீண்ட நாளாக எதிர்பார்த்துக்கிட்டு இருந்த ஒரு பொருளோ உங்களுக்கு கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு அதிகம். பணம்னு கிடையாது, திடீர்னு ஒரு விஷயம் கிடைக்கும். அந்த விஷயத்தினால நீங்கள் ரொம்ப மன மகிழ்ச்சி பெறுவீங்க. அந்த மாதிரியான அமைப்புகள் ஒரு திடீர்னு சில நன்மைகள் நடைபெறுவது மாதிரியான மாதம். அதுவும் குறிப்பாக கடைசி வாரம் ஏற்றத்தை பெற்றுக் கொடுக்கின்ற மாதிரியான அமைப்புகள் இருக்குது. கடன் தொந்தரவுகளை கட்டுப்படுத்தக்கூடியது மாதிரியான அமைப்புகள் இருக்குது. ஹெல்த் தொந்தரவுகளை கட்டுப்படுத்தக்கூடியது மாதிரியான அமைப்புகள் இருக்குது. ஆக உங்களுடைய எல்லா விதமான நெகட்டிவிட்டிஸ்லேருந்தும் உங்களை கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக வெளியில கொண்டு வருவதற்கு ஆகச்சிறந்த காலகட்டம். ஓம் நம சிவாய. தென்னாடுடைய சிவனையே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. எம் தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் ஜோதிடர் யோகி ஜெயப்பிரகாஷின் அன்பான வணக்கங்கள். அன்பு நேயர்களே, இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க இருக்கோம் அப்படின்னு கேட்டுக்கிட்டிங்கன்னா, மாத பலன்கள், தை மாதத்திற்கான பலாபலன்கள், அதை தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். தை பிறந்தால் வழி பிறக்கும் அப்படின்னு சொல்லி நம்ம கேள்விப்பட்டிருப்போம். ஏன் இதை அப்படி சொன்னாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, சூரியனினுடைய உத்தராயண தட்சிணாயன அந்த திசை மாற்றம் ஏற்படுகின்ற மாதம் தான் இந்த தை மாதம். பொதுவாகவே என்ன சிக்கல்ல இருந்தாலும் நீங்கள் தை மாதம் பிறந்துருச்சுன்னா ஒரு வழி பிறந்துரும் அப்படின்னு சொல்லி சொல்கிறது ஒரு வழக்கம். அந்த மாதிரியான நல்ல சுப நிகழ்வுகளை எல்லாம் செய்வதற்கான அற்புதமான மாதம் இந்த தை மாதம். அது மட்டும் இல்லாமல் அன்பு நண்பர்களே, இந்த தை மாதத்தை பொறுத்த மட்டிலும் முழுக்க முழுக்க சூரியன் மற்றும் செவ்வாய் இவர்களினுடைய ஆதிக்கத்தில் தான் நீங்கள் இருக்க போறீங்க. 12 ராசி நேயர்களும் இந்த மாத பலனை பொறுத்த மட்டிலும் சூரியனும் செவ்வாயும் தான் டாமினண்ட்டாக உங்களை ஆதிக்கம் செலுத்த இருக்கின்றார்கள். அப்படி இருக்கின்ற பட்சத்தில் உங்களுடைய ஜென்ம ராசிக்கு இந்த மாதம், இந்த தை மாதம் எங்கெல்லாம் ஏற்றங்கள், என்ன விஷயங்கள்ல நீங்கள் கொஞ்சம் நிதானமாக இருக்கணும் அப்படிங்கிறத ஒவ்வொன்றா தெள்ள தெளிவாக நாம் தொடர்ந்து பார்க்கலாம். சரிங்களா? கன்னியாராசி நேயர்களை பொறுத்த மட்டிலும் இந்த மாதம் கிட்டத்தட்ட நன்மைக்கான அமைப்புகள், பெருவாரியான நன்மைக்கான அமைப்புகள் பலமாக உள்ளதுங்க. சரி, என்ன மாதிரியான அமைப்புகள் நன்மை உண்டு அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஃபர்ஸ்ட் பாயிண்ட், இந்த காலகட்டம் உங்களுடைய பெரும்பான்மையான முயற்சிகளுக்கு நல்ல ஏற்றத்தை பெற்றுக் கொடுக்கும். இப்போ உதாரணத்துக்கு வேலை வாய்ப்புகளுக்காக முயற்சிச்சுக்கிட்டு இருக்கீங்க அப்படிங்கிற பட்சத்தில் வேலை வாய்ப்புகளை பெற்றுக் கொடுக்கக்கூடியது மாதிரியான ஒரு காலகட்டம். இல்லை வேற எதுக்கான ஒன்றுக்கு முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்கீங்க, அதாவது கரண்ட் பீரியடில் இப்போ என்ன முயற்சிகளை எடுத்துக்கிட்டு இருக்கீங்களோ அந்த முயற்சிகளுக்கு வெற்றிகளை ஏற்படுத்தி கொடுக்கும் அல்லது அதற்கு சாதகமான சூழல்களை உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கக்கூடியது மாதிரியான ஒரு அற்புதமான காலம் இந்த காலம். அதனை அடுத்ததாக அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் பொருளாதார ரீதியாக கையில் ஒரு நல்ல காசு புழக்கத்தை, பண புழக்கத்தை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடியது மாதிரியான ஒரு அற்புதமான காலகட்டம். ஃபர்ஸ்ட் பாயிண்ட், வேலை கிடைக்கும். வேலை இல்லாத நண்பர்கள் தாராளமாக முயற்சிக்கலாம். வேலை வாய்ப்புகளில் பரவாயில்லை என்று சொல்லக்கூடிய அளவுக்கு ஏற்றங்களை பெற்றுக் கொடுக்கும். அதனை அடுத்ததாக இந்த காலகட்டம் தொழில் செய்து கொண்டிருக்கின்றவர்களுக்கும் பெரிய அளவு லாபங்கள் கிட்டாவிட்டாலும் பரவாயில்லை அப்படின்னு சொல்ற அளவுக்கு உங்களுடைய என்ன சொல்றதுங்க, வழக்கமான வருமானத்தை தாண்டி ஓரளவுக்கு லாபங்களை கொடுக்கக்கூடியது மாதிரியான ஒரு மாதமாக அமையப்பெறுகின்றது அப்படிங்கிறதுல எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. ஆக அன்பு நண்பர்களே, இந்த மாதம் நீங்கள் தாராளமாக முயற்சிக்கலாம், உங்களுக்கு ஏற்றம் உண்டு. அதனை அடுத்ததாக இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் உத்தியோகத்தில் ஒரு சிலருக்கு இட மாற்றங்களோ அல்லது சின்ன சின்னதான ப்ரமோஷனோ ஏற்படுறதுக்கும் வாய்ப்பு மிக அதிகம், குறிப்பாக கடைசி ஒரு வாரத்தில். சரிங்களா? அப்போது நீங்கள் தாராளமாக முயற்சிக்கலாம், உங்களுடைய முயற்சிகளுக்கு அந்த வெற்றிகள் உண்டு. அதேபோல் திருமண முயற்சிகளை யாராவது மேற்கொண்டுகிட்டு இருக்கீங்க அப்படிங்கிற பட்சத்தில் பருவ வயதினர் அந்த திருமணத்திற்கான அமைப்புகளும் கைகூடி வருகின்ற ஒரு அற்புதமான காலகட்டம், தாராளமாக முயற்சிக்கலாம். அதுலேயும் உங்களுடைய விருப்ப திருமணம், இந்த லவ் மேரேஜுக்கெலாம் யாராவது ட்ரை பண்ணிக்கிட்டு இருக்கீங்க அப்படிங்கிற பட்சத்தில் அதுக்கான பெர்மிஷன்ஸ் கிடைக்கலாம், அல்லது நீங்கள் தனிச்சையாக வெளியேறி திருமணம் பண்ணுற மாதிரி இருக்கலாம். ஏதோ ஒன்று திருமணத்திற்கான அமைப்புகள் கைகூடிவிடும். சரிங்களா? அந்த மாதிரியான ஒரு அமைப்புடைய காலகட்டம். அதனை அடுத்ததாக அன்பு நண்பர்களே, நீண்ட நாளாக எங்கேயாவது ஒரு இடத்துல பணத்தை கொடுத்துருப்பீங்க, கொடுத்துட்டு அதை வராமல் இழுக்கடிச்சிக்கிட்டே இருந்திருக்கும். இன்றைக்கி தந்துடுறேன், நாளைக்கு தந்துடுறேன், நாளைக்கு மறுநாள் தந்துடுறேன் அப்படி இப்படின்னு சொல்லி ஏதாவது ஒன்று இழுக்கடிச்சிக்கிட்டே இருந்திருப்பாங்க. அந்த மாதிரி அமைப்புகளில் இருந்தவங்க கிட்ட இந்த மாதம் நீங்கள் போய் கேட்கலாம். அதுலேயும் குறிப்பாக கடைசி ஒரு வாரம் நீங்கள் கேட்டிங்கன்னா பணம் வந்து சேர்ந்துடும். ஆனால் அதில் ஒரே ஒரு இஷ்யூ என்னென்னா, ஒரு உதாரணத்துக்கு ஒரு 10,000 ரூபா கொடுத்துருக்கீங்கன்னு வச்சுங்களேன், ஒரு 3,000 4,000 அப்படி வந்து சேரும். மீதி பணம் கொஞ்சம் அப்புறம் தரனே அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த இன்ஸ்டால்மெண்ட்டில் கொடுத்துருவாங்க. ஓரளவுக்கு வந்த வரைக்கும் லாபம், எதுவுமே வராமல் இருக்கிறதுக்கு இல்லைங்களா? முதல்ல கேட்டு கொஞ்சம் பணத்தை வாங்கிருங்க. அதனால் அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டம் பண வரவுகளையும் உங்களுக்கு வரவேண்டிய பணத்திற்கான சில அமைப்புகளை உறுதி செய்யக்கூடியதிலும் ஒரு நல்ல அமைப்பாக உண்டு. தாராளமாக நீங்கள் முயற்சிக்கலாம்.
அதனை அடுத்த அமைப்பாக கடன் தொந்தரவுகளில் சிக்கி தவித்து கொண்டிருப்பவர்களுக்கு அந்த கடன் தொந்தரவுகளிலிருந்து ஓரளவுக்கு மீண்டு வெளியே வருவதற்கான சில வழிவகைகள் கிடைக்கக்கூடியது மாதிரியான ஒரு காலகட்டமாக அமையப்பெறுகின்றது அப்படிங்கிறத அன்பர்கள் புரிஞ்சுக்கிடணும். ஆக அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் கொஞ்சம் எந்த ஒரு விஷயத்திலும் பார்த்து செயல்பட வேண்டியது மிக மிக அவசியமானது. எடுத்தோம் கவிழ்த்தோம்னு எதையும் பண்ணாதீங்க, சரிங்களா? நீங்கள் நிதானமாக செயல்பட்டீங்கனாலே அந்தந்த பண வரவு, நீங்கள் அடைக்க வேண்டிய கடனை ஓரளவுக்கு கண்ட்ரோல் பண்ணுறதுக்கான வழிவகைகள் உங்களுக்கு கிடைச்சிடும், சரிங்களா? நீங்களும் கடனை அடைச்சிடலாம். அதே போல் அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் இந்த மருத்துவ தொந்தரவுகளில் சிக்கி தவித்து கொண்டிருந்த நண்பர்களுக்கு, அதாவது ஹெல்த் இஷ்யூவில் சிக்கி தவித்து கொண்டிருந்த நண்பர்களுக்கு ஓரளவுக்கு மருத்துவத்தின் துணையால் ஆரோக்கியம் மேம்படுவது மாதிரியான ஒரு அற்புதமான காலகட்டமாக இந்த காலகட்டம் அமையப்பெறுகின்றது என்பதனை அன்பர்கள் உணர்ந்துக்கிடணும். அப்போ கூடுமான வரையிலும் இந்த மாதத்தை பொறுத்த மட்டிலும் பார்த்துக்கிட்டிங்கன்னா அந்த எப்படி சொல்றதுங்க, ஒரு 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 பரவாயில்லை அப்படின்னு நிறைய விஷயங்கள்ல தான் அமைகின்றது. அதுலேயும் குறிப்பாக இந்த மாதிரியான சில விஷயங்கள், பணவரவு, உத்தியோகம், தொழில் சார்ந்த அமைப்புகள், இதில் எல்லாவற்றிலும் ஏற்றம், சரிங்களா? அந்த மாதிரியான ஒரு அமைப்புடைய காலகட்டம். அதனை அடுத்ததாக திருமணம் சார்ந்த உங்களுடைய முயற்சிகளில் நல்ல வெற்றிகள் உண்டு. அது மட்டும் இல்லாமல் இந்த குறிப்பாக இந்த குடும்பத்தை விட்டு வெளியேறி எல்லாம் பண்ணுவாங்க இல்லையா, அதுக்கு நான் அதை ரெக்கமெண்ட் பண்ணுறேன்னு அர்த்தம் கிடையாது. 8, 11ஆம் இடம் தன்னுடைய மன விருப்பத்தின் அடிப்படையில் சிலவற்றை ஏற்படுத்தும். அந்த அமைப்புகளில் உங்களுக்கு இப்போது செவ்வாய் வலுப்பெறார். அதனால் கொஞ்சம் உங்களுடைய விருப்பத்தின் அடிப்படையில் 8, 11ஆம் இட தொடர்பில் அவர் சில நன்மைகளை செய்வார். அதில் இந்த திருமண அமைப்புகளும் கைகூடி வந்துடும். இந்த திடீர் அதிர்ஷ்டம் போல, எப்படிங்க திடீர் அதிர்ஷ்டம் போல வழக்கத்திற்கு மாறாக திடீர்னு ஏதாவது ஒரு பண வரவோ, இல்லை நீண்ட நாளாக எதிர்பார்த்துக்கிட்டு இருந்த ஒரு நபரோ, அல்லது நீண்ட நாளாக எதிர்பார்த்துக்கிட்டு இருந்த ஒரு செய்தியோ, நீண்ட நாளாக எதிர்பார்த்துக்கிட்டு இருந்த ஒரு பொருளோ உங்களுக்கு கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு அதிகம். பணம்னு கிடையாது, திடீர்னு ஒரு விஷயம் கிடைக்கும். அந்த விஷயத்தினால நீங்கள் ரொம்ப மன மகிழ்ச்சி பெறுவீங்க. அந்த மாதிரியான அமைப்புகள் ஒரு திடீர்னு சில நன்மைகள் நடைபெறுவது மாதிரியான மாதம். அதுவும் குறிப்பாக கடைசி வாரம் 24 தேதியிலிருந்து அப்படின்னு வச்சுக்கலாம், சரிங்களா? அந்த மாதிரியான சில நன்மைகளை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடியது மாதிரியான ஒரு காலகட்டம். அதனை அடுத்ததாக அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் வேற என்ன சிறப்புகள் அப்படின்னு கேட்டிங்கன்னா, சொந்த மண்ணை விட்டு வெளியூர் பயணம் செய்வதற்கு மிக மிக சிறப்பான காலகட்டம். புத்திர பாக்கியத்திற்கு மிக மிக சிறப்பான காலகட்டம். பிள்ளைகளினுடைய வளர்ச்சியை கண்டு வயதான kanni rasi அன்பர்கள் மன மகிழ்வு கொள்வீர்கள். ஆரோக்கியத்தில் ஓரளவுக்கு நல்ல மேன்மை பெறுகின்ற காலகட்டம். எல்லா விதத்திலையுமே ஓவராலாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பரவாயில்லை, சூப்பர்னு சொல்ல முடியலனாலும் பரவாயில்லைன்னு சொல்லக்கூடிய அளவுக்கு நல்ல ஏற்றங்கள் உண்டு அப்படிங்கிறதுல மாற்று கருத்து கிடையாது.
உங்களுடைய பெயரும் புகழும் அதிகரித்த வண்ணம் காணப்படுகின்ற ஒரு ஆகச்சிறந்த காலகட்டமாக இந்த காலகட்டம் அமையப்பெறுகின்றது. தொட்ட விஷயங்கள் எல்லாவற்றிலுமே நல்ல ஏற்றங்களை பெற்றுக் கொடுக்கக்கூடியதாக அது அமைவதற்கான வாய்ப்பு மிக மிக அதிகம். ஆக அன்பு நண்பர்களே, நீங்கள் தாராளமாக முயற்சிக்கலாம். எந்த ஒரு செயல் செய்தாலும் அந்த செயல் மூலமாக இந்த மாதம் ஒரு சின்ன லாபமோ அல்லது நற்பெயரோ இந்த முறை கன்னியாராசி நேயர்களுக்கு அமையும் அப்படிங்கிறதுல எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. சரிங்களா?